இப்ப இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனங்களுக்கு என்ன விளக்கங்களை சொல்கிறார்கள் என்று நம்ம பார்ப்போம். முதலாவதாக நம்ம என்ன சொன்னோம்? இந்த சூரா அபஸ என்பது மக்காவிலே இறக்கப்பட்ட அத்தியாயம் என்பதை பார்த்தோம். இந்த மக்கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும்போது என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டார்கள், அந்த ஒரு கண்ணோட்டத்தை முதல் முதலிலே நாம் புரிய வேண்டும். அந்த பிரச்சனைகள் என்ன என்று சொன்னால், மக்காவுடைய தலைவர்கள் ஈமானை இஸ்லாமை ஏற்கவில்லை. ஈமானை இஸ்லாமை ஏற்றவர்களிலே பெரும்பாலானவர்கள் அடிமைகளும் ஏழைகளும் சாதாரண மக்களும். அபூபக்கர், உமர், உஸ்மான் போன்ற சில தலைவர்களை தவிர மற்ற பெரும்பாலான தலைவர்கள் அபூ ஜஹலு, அபூ லஹபு, அதே போல அபூ தாலிபு, சஃப்வானு, அபூ சுஃபியானு, உத்பா, அதே போல ஷைபா, இந்த மாதிரியான பெரிய பெரிய தலைகள் இருக்கின்றனவே, இந்த தலைகள் யாருமே இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மாதிரியான அடிமைகள் தானே இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார்கள் அதிகமாக என்று அவர்கள் இஸ்லாமையும் நபியையும் ரொம்பவும் ஒரு கேவலமா ஒரு துச்சமா பார்த்து கொண்டிருந்தார்கள். புரியுதா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. உங்களுக்கு பாடத்துக்கு இடையில இடையில சில விஷயங்களை நான் முக்கியமா சொல்லுவேன், புரியுதுங்களா? அதெல்லாம் நீங்க வந்து தனியா பிராக்கெட் போட்டு ஹைலைட் பண்ணி அதை அடையாளப்படுத்தி மனசுல பதிய வைக்கணும். அல்லாஹ் நம்மளை வந்து நமக்கு வந்து நல்ல இல்மை கொடுக்கணும், நல்ல படிப்பினையை கொடுக்கணும். என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த பெருமை இருக்கு பாருங்க, தலகணம் அறவே இருக்கக்கூடாதுங்க. சரி, அறவே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு கிலோ இருக்கலாமா, ரெண்டு கிலோ இருக்கலாமா, மூணு கிலோ இருக்கலாமா, சரி ஒரு நூறு கிராம் இருக்கலாமா, சரி ஒரு பத்து கிராம் இருக்கலாமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அதாவது point zero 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 ஒரு கிராமு கூட இந்த தலகணம் பெருமை இருக்கக்கூடாதுமா. புரியுதா? அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இந்த பெருமை இருக்கிறதே, இது குஃபுருடைய குணம். பெருமை இருக்கிறதே, இது எதனுடைய குணம்? குஃபுருடைய குணம். பணிவு இருக்கிறதே, அது ஈமானுடைய குணம். குஃபுருடைய தலைவன் யாரு? இப்லீஸ். அவனிடத்துல பெருமை இருந்தது. புரியுதா? ஈமானுடைய தலைவர் யாரு என்றால் மலக்குகள், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம், அல்லாஹ்வுடைய விசேஷமான அடியார்கள். நம்ம இந்த உலகத்துல படைக்கிற படைக்கப்படுறதுக்கு முன்னாடி அல்லாஹுவை ஈமான் கொண்டிருந்த படைப்புகள் யாரு? மலக்குகள். அந்த மலக்குகளிடத்துல இருந்த விசேஷமான தன்மை என்ன? பணிவு. அப்ப மூமின்களுடைய குணம் பணிவு, காபிர்கள் குஃபார்களுடைய குணம் வந்து பெருமை. ஈமானுடைய குணம் பணிவு, குஃபருடைய குணம் பெருமை. அது அறவே இருக்கக்கூடாது. அப்ப யாரிடத்துல பணிவு இருக்குமோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நேரு வழி காட்டுவான். அவர்கள் நேரு வழியை கொண்டு பலன் பெற்று நேரு வழி பெறுவார்கள். யாரிடத்துல பெருமை இருக்குமோ அவர்களுக்கு நேரு வழி கிடைக்காது. சரி, இப்ப நீங்க அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம். அது என்ன கேள்வி? இப்ப சில பல பேர் நேர்வழி பெற்று முஸ்லிம்களா இருக்கிறாங்களே, ஆனா அவங்களிடத்துல பெருமை இருக்கிறது என்று நீங்க அடுத்த கேள்வி கேட்கலாம். கண்டிப்பா அவர்களுடைய இஸ்லாம் இருக்குது, அவர்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில பிறந்து விட்டார்கள், முஸ்லிம் தாய் தகப்பனுக்கு பிறந்தார்கள் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்களே தவிர உணர்வு பூர்வமாக உள்ள உளப்பூர்வமாக மூமின்களாக அவர்கள் இருப்பார்களா என்றால் கண்டிப்பா அது கேள்விக்குறி. அவர்களுக்கு முன்னால் சத்தியம் சொல்லப்படும் போது அந்த சத்தியத்தை எதுவரை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு பணிவார்களோ அப்போதுதான் அவர்கள் மூமின்களாக நீடிப்பார்கள். பல முஸ்லிம்களிடத்துல சத்தியம் சொல்லப்படும் போது தங்களுடைய குலப்பெருமை, இவ்வளவு காலமா செய்து வந்த நமக்கு தெரியாதா, நம்முடைய முன்னோர்களுக்கு தெரியாதா, இப்ப நாங்க உங்க பேச்சை கேட்டு வந்துட்டா எங்களுக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கு, இப்படியாக பல முஸ்லிம்கள் இன்றும் நேர்வழிக்கு வராமல் சத்தியத்தை கொண்டு தங்களை திருத்திக் கொள்ளாமல் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். புரியுதா? மௌலூது ஓதக்கூடியவங்க, இன்னும் மோசமான அதாவது வழிகேட்டில் இருக்கக்கூடியவங்க, அவர்களெல்லாம் நேர்வழியின் பக்கம் வருவதற்கு அவர்களை தடுக்கக்கூடியது என்ன? அந்த பெருமை தான். புரியுதா? அதனால எப்போதுமே பெருமையிலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடிக்கிட்டே இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, நபியே பெருமை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமையை பற்றி எச்சரிக்கை செய்றாங்க. அப்போ ஒருத்தர் கேட்கிறாரு, தன்னுடைய செருப்பு அழகா இருக்கணும், தன்னுடைய ஆடை அழகா இருக்கணும், இது வந்து என்று ஒருத்தர் விரும்புறாரே அல்லாஹ்வுடைய தூதரே, இது பெருமையா என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, இது பெருமை இல்லை. அப்ப பெருமை என்றால் என்ன? சத்தியத்தை மறுப்பது, பிற மக்களை மட்டமாக இழிவாக பார்ப்பது, அதுதான் பெருமை என்று சொன்னார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா கொடுக்கும் பொழுது அந்த குறைஷி தலைவர்களிடத்துல பெருமை அதிகமா இருந்துச்சு. ஈமான் கொண்ட மக்களை ரொம்ப மட்டமா பார்த்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சத்தியத்தெல்லாம் அவர்கள் மறுத்தார்கள். இது வந்து அந்த குறைஷி காஃபிர்களிடத்துல வெளிப்படையாக இருந்த ஒரு குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா பணியில எதிர்கொண்ட மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. சோ அந்த பிரச்சனையை தான் இந்த சூரா வந்து பேசுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஜ்லிஸ்ல அந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தும், இவர் வந்து மக்காவை சேர்ந்த ஒரு சஹாபி. அந்த காலகட்டத்தில் அவர் இஸ்லாமை ஏற்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல தொடர்ந்து படிக்க வர வேண்டும் என்ற ஆசையில் இருக்கிறார். அப்ப மக்காவுடைய குறைஷி தலைவர்கள், புரியுதுங்களா, அவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொள்வதற்காகவோ அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஏதாவது செய்தி கேட்போம் என்பதற்காகவோ வர்றாங்க. அப்ப இந்த மக்களுக்கு இஸ்லாமை சொல்வதில் ஈடுபட்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தும் வந்து மார்க்கத்தை கேட்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சட்டங்களை கேட்பது, இது அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல அப்படின்னு சொன்னா, இந்த குறைஷி காஃபிர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டா வேற சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது, ரெண்டாவது, இந்த நேரத்தில் ஏழையா இருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு மக்தும் உம்மி மக்தும் வந்து உட்கார்ந்தாருன்னா இது இந்த தலைவர்களுக்கு பிடிக்காது என்ற ஒரு தர்ம சங்கடத்துக்கு ஆளாகிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் அவர்களை புறக்கணித்தார்கள், விலக்கினார்கள், முகம் கடுகடுத்தார்கள். ஒருபோதும் அவர் மீதுள்ள வெறுப்பின் காரணமாகவோ அல்லது அவரை தாழ்வாக கருதியதின் காரணமாகவோ அல்லவே அல்ல. தாவாவின் அடிப்படையில தாவாவுடைய நன்மையை கருதி இந்த தலைவர்களுக்கு சொல்ல வேண்டுமே, அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்கள் எல்லாம் இஸ்லாமை ஏற்றுக்கொள்வார்களே என்ற ஒரு எண்ணத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூமை புறக்கணித்தார்கள். புரியுதா? ஒருபோதும் அவரை குறைத்து மதிப்பிட்டதாகவோ அல்லது அவர் அவரை வந்து பிடிக்காததுனாலேயோ அல்லது அந்த மாதிரி எந்த குணமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் யாரையும் அவருடைய முகத்தினாலேயோ அல்லது அவருடைய உருவத்தினாலேயோ அல்லது வேற எந்த ஒரு காரணத்தினாலேயோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரட்டியதோ புறக்கணித்ததோ இல்லை. அவரிடத்துல வெளிப்படையான கெட்ட செயல் ஏற்படாத வரை. புரியுதுங்களா?